சென்னை கோயம்பேட்டில் உள்ள தனியார் கல்யாண மண்டபத்தில் தி பரஞ்சோதி பகவதி பகவான் பக்தர்கள் சார்பில் பெண்களுக்கான சிறப்பு வகுப்புகள் குருஜி ஸ்ரீ ஆஷ்ரிதா தாசாஜி அவர்களால் நடத்தப்பட்டது. இதில் ஒவ்வொரு பெண்களும் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள், அதிலிருந்து எப்படி தங்களை விடுவித்துக் கொள்வது, மன அழுத்தம், தன்னம்பிக்கை, பயத்தை போக்குவது, ஐஸ்வர்யம் பெருகுவது குறித்து பேசப்பட்டது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டுள்ளனர். தமிழக முழுவதும் பல்வேறு இடங்களில் பெண்களுக்கான வகுப்பு நடைபெற்று வருகிறது.
நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி சரணம். இங்கே நாங்கள் பெண்களுக்கான சிறப்பு ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி ஸ்திரீ சக்தி வரம் அப்படின்ற நிகழ்ச்சியை நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக பெண்களுக்குள்ள புதைந்து இருக்கக்கூடிய சில திறமைகளை வெளிக்கொணர்வதற்கான ஒரு செயல்முறை வகுப்பு நாங்கள் இங்கே நடத்திக்கிட்டு இருக்கோம். பெண்கள் சொந்தமாக முடிவெடுக்கும் திறன் உடையவர்களாக இருக்கணும். அவங்க பெண்கள் எந்த சவால்களையும் சந்திக்கக்கூடிய திறன் உடையவர்களாக ஆகணும். பெண்கள் வாழ்க்கையில ஐஸ்வர்ய ரீதியாக மலர்ச்சி அடையணும் அப்படின்னா அவங்களுக்கு கவனிக்கக்கூடிய ஒரு திறன் இருக்கணும். எல்லாவற்றுக்கும் மேலாக பெண்களுக்கு தெய்வத்துடன் ஒரு இணைப்பு இருந்து வாழ்க்கையில பிரார்த்தனைகள் மூலமாக கூட அவங்களுக்கு வேணுங்கிற விஷயங்களை செய்துக்கக்கூடிய ஒரு சாமர்த்தியம் இருக்கணும். இப்படி பலவிதமான திறன்களை பெற்று வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும்போது அந்த பிரச்சனைகளை அவங்க அனுகிரகத்தின் மூலமாக, முயற்சியின் மூலமாக, சரியான முடிவுகளின் மூலமாக இப்படி அவங்களே அந்த தீர்வுகளை பெற்று வாழ்க்கையில சிறப்பான ஒரு வாழ்க்கையை அவங்க வாழணும் அப்படின்றதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கோம். ஏன்னா ஸ்ரீ பகவான் என்ன நம்புறார் அப்படின்னா, பெண்கள் வாழ்க்கையில சிறப்படைந்தாங்கன்னா அது அந்த பெண்ணுக்கு மட்டுமல்ல, அந்த பெண்ணை சார்ந்த அந்த குடும்பத்துக்கும் அந்த பலன் போய் சேரும். இப்படி குடும்பங்கள் மேன்மை அடைந்தது அப்படின்னா கிராமங்கள் மேன்மை அடையும், கிராமங்கள் மேன்மை அடைஞ்சது அப்படின்னா மாநிலங்கள் மேன்மை அடையும், மாநிலங்கள் சிறந்தா நாடே சிறக்கும். ஸோ நாங்கள் செய்யக்கூடிய இந்த ஸ்திரீ சக்தி வரம் நிகழ்ச்சி என்பது பெண்கள் குடும்பங்கள் சிறப்பதற்காகவோ, ஒரு விதத்தில் பார்த்தா நம்ம இந்திய நாடே எல்லா விதத்திலும் ஒரு வளர்ச்சியை பெற்ற நாடாகணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் நடத்துகிறோம். இந்த நிகழ்ச்சியில் ரொம்ப குறிப்பாக பெண்கள் மனோபலத்தை பெறுவதற்கான சில செயல்முறைகள் நடத்துகிறோம். வாழ்க்கையில் பயங்களை, பாதுகாப்பற்ற உணர்வுகளை எப்படி கையாள்வதுன்னு சொல்லித்தரோம் நாங்கள்.
மனக்காயங்களை வாழ்நாள் பூரா சுமக்காம எப்படி சந்தோஷமா இருக்கிறது, அமைதியா இருக்கிறது அப்படின்றத நாங்கள் சொல்லித்தரோம். பெண்களுக்கு தாழ்வு மனப்பான்மையிலிருந்து விடுவிக்கிறதுக்காக வாழ்க்கையில எப்படிப்பட்ட முடிவுகள் எடுக்கணும், அவங்க என்ன சாதனைகள் படைக்கணும் அப்படின்ற தெளிவை அவங்களுக்கு ஏற்படுத்தி தர்றோம். நாங்கள் இந்த நிகழ்ச்சி வந்து நாங்கள் நாடெங்கும் செய்துட்ருக்கோம். தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் இது நாங்கள் செய்துக்கிட்டு இருக்கோம். மதுரையில் செய்திருக்கோம், திருப்பூரில் செய்திருக்கோம், திருவாரூரில் செய்திருக்கோம், கோயம்புத்தூரில் செய்திருக்கோம், சென்னையில் ஆல்ரெடி பல இடங்களில் நிகழ்த்தியாச்சு. இந்த நிகழ்ச்சி இன்னும் இன்னும் நாங்கள் செய்துக்கிட்டே இருப்போம். எங்களுடைய சேவை பெண்களுக்காக, நாட்டுக்காக, மக்களுக்காக என்றும் தொடரும்.
இதுல மொத்தம் எவ்வளவு பெண்கள்?
இந்த நிகழ்ச்சியில பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1200க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்துகிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் மாத்திரமே நாங்கள் இந்த நிகழ்ச்சி வந்து இன்னைக்கு நேற்று பண்ணுறதில்ல. கடந்த 35 வருஷமா நாங்கள் பெண்களினுடைய முன்னேற்றத்துக்காக பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ வரைக்கும் நாங்கள் பண்ணதில் கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சத்துக்கு மேலே பெண்களுக்கு நாங்கள் செய்திருக்கோம். சமீபத்தில் மாத்திரமே நாங்கள் வந்து ஒரு 10,000க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு நாங்கள் செய்திருக்கோம் இந்த நிகழ்ச்சியை.
இப்போ பெண்கள் வந்து என்ன பிரச்சனை மேடம் சொல்றாங்க, உங்கள்கிட்ட சொல்றாங்க, என்ன தீர்வு கொடுக்குறீங்க?
பெண்கள் வந்து எங்ககிட்ட சொல்கிற பிரச்சனைக்கு நாங்கள் கொடுக்கறது என்னன்னா, அவங்களுக்கு மன தெளிவை உருவாக்குறோம், உணர்வுகள் ரீதியாக ஒரு பலத்தை உருவாக்குறோம், அவங்களுக்கு ஆன்மீக ரீதியாக அவங்கள வந்து ரொம்ப பலப்படுத்துகிறோம். அதனால் என்னன்னா, அன்றாட வாழ்க்கையில் அது வீட்டில் இருக்கலாம், ஆஃபீஸில் இருக்கலாம், சொந்த பந்தங்களோட இருக்கலாம், எத்தனையோ பிரச்சனைகள் அவங்களுக்கு, எத்தனையோ மன அழுத்தங்கள் ஏற்படுது. அந்த மன அழுத்தங்களை எப்படி கையாளுறது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டதுனால இங்கிருந்து அவங்க போகும்போது எவ்வளோ மன அழுத்தத்தில் இங்கே வந்திருப்பாங்க. ஆனால் இங்கிருந்து போறச்ச பெண்கள் வந்து ரொம்ப மனசு அமைதியாக, சந்தோஷமா, தைரியமா, தெளிவாக போகிறாங்க.
வர பெண்களுக்கெல்லாம் மன அழுத்தம் அதிகம் அப்படிங்களா? வர எல்லா பெண்களுக்கும் மன அழுத்தம் அதிகம் தான்.
இங்கே வர்ற பெண்களுக்குன்னு குறிப்பா இல்லை, மனுஷனுக்கே மன அழுத்தம் இப்போ ஜாஸ்தியாக தான் இருக்கு. இதை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாருமே மன அழுத்தத்தில் தான் இன்னைக்கு இருக்கோம், ஏதோ ஒரு மன அழுத்தத்தில்.
இது யோகா மாதிரி இருக்குமா, இல்லைன்னா ஒரு ஸ்பீச் மாதிரியா இருக்குமா?
இது யோகா மாதிரி கிடையாது. இது ஞானம், ஒரு செயல்முறை, தீட்சை, பிரார்த்தனை, பஜனை, இப்படி எல்லாம் கலந்து ஒரு ஆன்மீகமான ஆனால் பெண்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கான ஒரு நிகழ்ச்சி இது.